இன்றைய மன்னா. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது எப்படி உங்களுக்கு தெரியும்? வேத வசனங்கள். ஆதியாகமம் 25:23. அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது. இரண்டுவித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரைப் பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனைச் சேவிப்பான் என்றார். ரோமர் 9:11. தேர்ந்தெடுப்பின்படியிருக்கிற தேவனுடைய குறிக்கோள், கிரியைகளினால் அல்லாமல் அழைக்கிறவரால் நிலைத்திருக்கும்படி, பிள்ளைகள் இன்னும் பிறக்காமலும், நன்மையோ தீமையோ செய்யாமலும் இருந்த போதிலும். ரோமர் 9:12. பெரியவன் சிறியவனை சேவிப்பான் என்று அவளிடம் கூறப்பட்டது. ஊழியத்தின் வார்த்தைகள். யாக்கோபில் நாம் தேவனுடைய தேர்ந்தெடுப்பை காண்கிறோம். யாக்கோபின் தேர்ந்தெடுக்கப்பட்ட காரியத்தை காண்கிறோம். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நான் இன்னும் இந்த கேள்வியை கேட்பேன். நாம் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நம் அனுபவத்திலிருந்து எப்படி அறிவோம்? நாம் அவரிடமிருந்து விலகிச் செல்ல முடியாது என்பதன் மூலம் நாம் அதை அறிவோம். எனது கிறிஸ்தவ வாழ்க்கையின் கடந்த 50 ஆண்டுகளில் நான் கர்த்தரிடமிருந்து விலகிச் செல்ல பல முறை முயற்சித்தேன். நான் அவரிடம், கர்த்தாவே, கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு சோர்வாக இருக்கிறது. நான் ஓடிப்போகிறேன் என்று கூட சொல்லியிருக்கிறேன். நான் ஓடிப்போக முயற்சித்தாலும் என்னால் அதைச் செய்ய முடியவில்லை. அதைச் செய்ய உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து, அவரிடம், கர்த்தாவே, நான் இனிமேலும் உம்மை நேசிக்கவில்லை. நான் ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதில் இருந்து முடிந்துவிட்டேன் என்று கூறுங்கள். நீங்கள் கர்த்தரிடம் இதைச் சொல்லலாம், ஆனால் அவர், என்னுடன் நீங்கள் முடிந்துவிட்டீர்களா? அது உங்களைப் பொறுத்தது அல்ல. நீங்கள் முடிந்துவிட்டீர்கள், ஆனால் நான் இல்லை. நீங்கள் எங்கு செல்வீர்கள்? எகிப்திற்கா? நீங்கள் அங்கு சென்றால், உங்களுக்காக காத்திருக்க நான் அங்கு செல்வேன். நீங்கள் அங்கு சென்றதும், நான் ஏற்கனவே அங்கு இருப்பதை காண்பீர்கள். நாம் அனைவரும் சிக்கிக்கொண்டோம், தப்பிக்க வழி இல்லை. நாம் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம் என்பதற்கு இது ஒரு பலமான சான்றாகும். ஆமென்.